Hi friends, Kerala lottery ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, இன்னத்தோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு அஞ்சு. ஆனால் ஏவும் விழுகலை, பியும் பாஸ் ஆகலை, சியும் பாஸ் ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், ஏபி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. ஆனால் ஒரு நம்பர் மாறி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால இதுவும் பாஸ் ஆகலை. பிசி பொறுத்தவரை எண்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பிசி, இதுவும் பாஸ் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் ஃபைவ் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி சி போர்டு நம்ம கொடுத்த மாதிரியே வந்து சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ கொடுத்துருந்தோம், அதுலேயும் சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நிறையா நண்பர்கள் இன்றைக்கி வெற்றி வாங்கியிருந்தாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆல் போர்டு மூணு ஆறு இல்லாமல் ஆட்டமே இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டு வந்திருக்கு. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நாளத்தோட கெஸ்ஸிங் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கேரளா லாட்ரி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, A போர்டை பொறுத்தவரை எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். பி போர்டை பொறுத்தவரை நாலு ரெண்டு கொடுத்துருக்கோம். சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஆறு கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க, சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப நம்பி ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான பர்சன்டேஜ். அதனால் நம்பிக்கையாக நீங்கள் போடுங்க. ஒரு ரூபா கூட கமிஷன் எடுத்துக்க மாட்டாங்க. மூணு எட்டுக்கு ரிசல்ட் வந்தால் நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட்டு மாற்றி விட்ருவாங்க, எவ்வளோ பெரிய பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி. அப்புறம் டூ டிஜிட் பார்க்கலாம். ஏபி ஃப்ரெண்ட்ஸ், ஏபி பொறுத்தவரை எண்பத்தொன்று எழுபத்தி நாலு இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டு. பிசி பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு நாற்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தி ரெண்டு. ஏசி பொறுத்தவரை தொண்ணூறு இருபது அறுபது எண்பது. ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டிஜிட் பார்க்கலாம். எட்நூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபது இரநூத்தி இருபத்தொன்று நானூற்றி எண்பத்தேழு எழுநூற்றி எண்பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தாறு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஒன்று இல்லாமல் ஆட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நாளைக்கு வந்து அனைத்து நண்பர்களும் நாளைக்கு வந்து வின்னிங் வாங்கணும். கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வின்னிங் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.